அதே போல வாழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய நீதிபதிகள், மரியாதைக்குரிய நீதிபதிகளை அவர்களுக்கு என்னுடைய அன்பான நன்றி. இந்த படத்துல ஒரு பெரிய ஜாம்பவான் யார் அப்படின்னா நம்ம அண்ணன் செந்தில். ஆமா, செந்தில் அண்ணன் கூட எல்லாம் நடிக்கிறது வந்து அது ஒரு பெரிய பாக்கியம். ஆமா, அது வந்து ஏற்கனவே ஒரு படம் இருந்தேன் அண்ணே சின்ன கேரக்டர், நானும் சின்ன கேரக்டர் தானே. ஆனா நம்ம ரெண்டு படத்தையும் பெருசா போட்டிருக்காங்க. யாரு செந்தில்லடா சஸ்பென்ஸ் வச்சிருக்கேன், வெளியே சொல்லுவாங்க. சொல்லிடுமா? சொல்லிட்டோமோ? ஆமா அண்ணா, அப்படியே காமெடி தானே இல்லைன்னா சரி எனக்கு சொல்லி பாப்பா. அவன் சொன்ன அது பகுதி வேணா செஞ்சான். அவன் அது வில்லதான் காமெடியாங்கிறத நீங்க ஸ்கிரீன்ல வந்து வர்றதான்னு தெரியும். அவன் அண்ணன் முதல் முறையாக வில்லனாக அறிமுகம் நினைக்கிறேன். அப்படிதானே? ஆனா அங்க போயிடாங்கண்ணே, அந்த இடம் அது ரொம்ப பிஸியான ஏரியா. நம்ம காமெடியிலேயே டெவலப்மெண்ட் போயிட்டு இருப்போம். ஆமா, அண்ணன் திரும்பவும் நாங்க எங்களுடைய குடும்பத்துக்கு கூப்பிடுவோம். அதனால அண்ணன் அவர்கள் இந்த படத்துல மட்டும் தெரிஞ்சோ தெரியாம வில்லன் நடிச்சார் நினைக்கிறேன். மறப்போம் மன்னிப்போம். அந்த படத்துல வந்து அண்ணன் காமெடியில தன்னுடைய மனித வார்த்தைகள். அப்புறம் அண்ணன் பேரரசு அண்ணன், அண்ணன் நிறுத்திக்கிறேன் சரியா? நம்ம அண்ணன் பேசுனீங்கன்னா நாங்க எல்லாம் துக்கு துக்குன்னு ஓடிடுவோம். ஏன்னா மணி 9 ஆயிடுச்சு. அதனால நம்ம siva sambo திரைப்படம் நடித்த அதை வாழ்த்த வந்த இதுல கலந்துகிட்ட உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் வரவேற்புகளையும் சொல்லி இந்த படமும் கண்டிப்பாக அவர் bala சொன்ன மாதிரி, பகவதி bala சார் சொன்ன மாதிரி அவர் கணக்கு கூட சொல்வார். அதே போல இந்த படமும் அதை எடுத்த தயாரிப்பாளருக்கும் அதை இயக்கிய பகவதி bala அவர்களுக்கும் இந்த படமும் ஒரு வெற்றி படமாக அமைய என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நன்றி.